இசைஞானி அப்படின்னு சொல்லி ரசிகர்களால கொண்டாடப்படுறவர் தான் இளையராஜா. இதுவரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்க அவரு நேற்றைய முன்தினம் லண்டன்ல இருக்கக்கூடிய அப்போலோ அரங்கத்துல வேலியன்ட் அப்படின்ற ஒரு பேர்ல சிம்போனியை அரங்கேற்றி இருக்காரு. இந்தியாவில இருந்து சிம்போனி அரங்கேற்றி இருக்கக்கூடிய முதல் நபர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடியவரும் அவர் தான். இன்னைக்கு அவரு சென்னை திரும்பி இருக்காரு. அப்போ விமான நிலையத்துல வச்சு செய்தியாளர்கள் கிட்ட பல விஷயங்களை பேசியிருக்காரு. இளையராஜா அப்படின்னா அறிமுகம் அப்படின்றது நமக்கு தேவையே கிடையாது. அந்த அளவுக்கு அவரு இந்தியர்களுடைய மனதுல இடம் பிடிச்சிருக்காரு. அவரோட இசை இல்லாம ஒரு நபர் கூட ஒரு நாளை கூட கடத்துறது கிடையாது. இன்பம், துன்பம், தோல்வி, வெற்றி, கொண்டாட்டம்னு இப்படி மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளுக்குமே அவரோட இசை தான் எப்பவுமே துணை இருக்கிறதா இருக்கு. எத்தனையோ இசையமைப்பாளர்கள் வந்தாலுமே அவங்க எல்லாருமே இளையராஜா போட்டு கொடுத்த பாதையில தான் நாங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஓப்பனா போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஓப்பனா சொல்றது கூட உண்டு. இளையராஜாவுக்கு தற்போது எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. இந்த வயதுல எல்லாருமே ஓய்வெடுக்க தான் விரும்புவாங்க. ஆனா இளையராஜாவோ ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்துட்டு தன்னோட உழைப்பை கொட்டிட்டு வராரு. தேடல்லையும் ஈடுபட்டுட்டு வராரு. அவரை தலைக்கணம் பிடிச்சவரு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்லிட்டு இருந்தாலும் கூட அவரை கொண்டாடாம இருக்க முடியாது அப்படின்றதுதான் உண்மை. தன்னை தலைக்கணம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே தன்னோட இசையால தொடர்ந்து பல வருடமா பதில் அளிச்சுக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல அவர் வேலியன்ட் அப்படின்ற ஒரு பேர்ல சிம்போனி ஒன்ன உருவாக்கி இருந்தாரு. அந்த சிம்போனியுடைய அரங்கேற்றம் செய்யறதுக்காக லண்டன்ல இருக்கக்கூடிய அப்பல்லோ அரங்கமும் மார்ச் எட்டாம் தேதியும் பிக்ஸ் செய்யப்பட்டிருந்துச்சு. பிக்ஸ் செய்யப்பட்டபடியே நேற்றைய முன்தினம் லண்டன்ல இருக்கக்கூடிய அப்பல்லோ அரங்கத்துல சிம்போனி இசையை அரங்கேற்றி இருக்காரு இளையராஜா. நான்கு பகுதிகளை கொண்ட அந்த சிம்போனியை மொத்தம் எண்பது இசைக்கலைஞர்கள் வந்து இசைச்சிருக்காங்க. ஒவ்வொரு பகுதி முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் கூட அரங்கில இருக்கக்கூடிய மொத்த பேருமே மெய் சிலிர்த்து இளையராஜாவை கொண்டாடி தீர்த்திருக்காங்க. உலக அளவுல இந்தியால இருந்து சிம்போனி அரங்கேற்றம் செஞ்சிருக்கக்கூடிய முதல் இந்தியர்ன்ற பெருமையை இளையராஜா பெற்றிருக்காரு. இந்த நிலையில சிம்போனி அரங்கேற்றத்தை முடிச்சிட்டு சென்னைக்கு திரும்ப இருக்கக்கூடிய அவரு விமான நிலையத்துல செய்தியாளர்கள் கிட்ட பேசியிருக்காரு. அப்போ பேசியிருந்த அவரு சிம்போனி இசை வந்து நான்கு பகுதிகளை கொண்டது. பொதுவா ஒவ்வொரு அரங்கத்திலையுமே நான்கு பகுதிகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் கைத்தட்டுவாங்க. ஆனா இந்த சிம்போனிக்கு ஒவ்வொரு பகுதி முடிஞ்சதுக்கு அப்புறமாவுமே கைத்தட்டி கொண்டாடி இருக்காங்கன்னு தெரிவிச்சிருந்தாரு. அதே போல சிம்போனி அரங்கேற்றம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மேடையில அவருடைய பாடலை பாடினதாகவும் அதையும் எல்லாரும் கொண்டாடி இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. அதே போல இந்த சிம்போனிய பதிமூணு நாடுகளுக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டிருக்கதாகவும் அதுக்கான தேதிகளும் உறுதி செய்யப்பட்டுச்சுன்னு சொல்லியிருந்தாரு. தமிழ்நாட்டுல கூட இதை நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. நேர்ல வந்து இந்த இசையை கேட்டு அனுபவிக்கணும் அப்படின்னு வேண்டுகோளும் விடுத்திருந்தாரு. அதே போல அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயது ஆகிட்டதால இனி அவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க, இதுதான் ஆரம்பமே, நீங்க நினைக்கிறது எந்த அளவுக்குள்ளயுமே அடங்காத ஒருத்தர் தான் நான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த சிம்போனி இசையை யாரும் டவுன்லோட் செஞ்சு பார்க்க வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதே போலவே அவருக்கு தமிழ்நாடு அரசு மரியாதையோடு அவர் வரவேற்றதற்காக முதலமைச்சருக்கு நன்றியும் தெரிவிச்சிருந்தாரு. இது போல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.